Hi friends, welcome to Gudiyatham Kumar YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னே சொல்லலாம் இந்த ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட் என்னன்னா femi nine napkin. இந்த நாப்கினை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த நாப்கினோட டீட்டெயில்ஸ் என்னன்னு எனக்கும் சரியாக தெரியல. உங்களாக சேர்ந்து நானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த femi nine நாப்கினோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறேன். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
இது கடையில் கிடைக்கிற ஒரு நாப்கின்.
இது கடையில் வந்து சாதாரண நாப்கின்ங்களா?
ஏன்னா இதில் இருக்கிற விஷயங்கள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை டெமோ பண்ணி பார்க்கலாம்.
ஓகே
ஸோ அதே மாதிரி இப்போ ஃபெமி நைனில் இருக்கிற ஒரு பேடை எடுத்து உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன்.
மேடம், இந்த நாப்கின் வந்து முதல்ல வந்து வேறு கலரில் இருந்தது, இப்போ இந்த கலரில் காட்டுறீங்க.
ஆமாம், இது முதல்ல இருந்தது ஃபெமி ந ஃபெமின்னு இருந்தது. இப்போ வந்து நயன்தாரா மேடம் மார்க்கெட்டிங் வந்திருக்காங்க.
ம்.
ஸோ அதனால தான்.
ஓ, ஆக்டர் நயன்தாரா மேடம். ஓ, சூப்பருங்க, சூப்பர்.
ஆமாம். ஸோ இது ஓப்பனிங் பண்ணுறப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதோட hygenic எவ்வளோ இருக்குன்னு சொல்லி.
ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? ஓப்பன் பண்ணுறதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா?
ஆமாம், எந்த ஒரு கிருமிகளும் ஒரு கரப்பாம்பூச்சி பல்லி போகக்கூடாதுன்ற வகையில் இதை வந்து இதை நீங்கள் அழகாக மூடி ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
அப்படியே லாக்கு.
ஸோ இதுலேருந்து நான் ஒரு பேடை எடுத்து உங்களுக்கு டெமோக்கு காட்ட போகிறேன்.
ஓ, இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கிறது Femi nine napkin new product.
ஆமாம், கடையில் கிடைக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மார்க்கெட்டில் கிடைக்கிற ஒரு சாதாரண நாப்கின். ஓகே, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்துடலாம். அளவு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஸோ எஸ், அளவெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
மேடம், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நாப்கினும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன வேறுபாடுன்னு சொல்ல வரீங்க?
எஸ், கண்டிப்பாக இது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இது பிறப்புறுப்பில் இருக்கிற ஒரு பகுதியில் வைக்கக்கூடியது. இது பிளாஸ்டிக் கோட்டிங் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பிறப்புறுப்புலேருந்து கர்ப்பப்பைக்கு போகிறப்ப அதோட பாதிப்பு மிக அதிகமாக இருக்குது. பல பேருக்கு இது வந்து நோய்களை உருவாக்குது.
ஓ ஓ ஓ
இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதோட பிளாஸ்டிக் கெமிக்கல் வந்து நம்ம சுவாசிக்கப்படுறதுனால, நம்ம பிறப்பு உறுப்பும் சுவாசிக்கக்கூடிய ஒரு உறுப்புன்றதுனால இந்த பிளாஸ்டிக் வந்து கண்டிப்பா அந்த கெமிக்கலோட தான் நம்ம சுவாசிக்கிறோம்.
எஸ்.
அப்போ சுவாசிக்கிறப்ப கர்ப்பப்பை கண்டிப்பா ஒரு ஏதோ ஒரு விதத்துல பாதிப்பு அடையிறது நிறைய பேர்கிட்ட நம்ம பார்த்துருக்குறோம்.
ஓ,
அதே மாதிரி நிறைய கட்டிகள், ஃபைப்ராய்ட்ஸ் கட்டிகள் இருக்கு, PCOD கட்டி இருக்கு, நீர்க்கட்டிகள் இருக்கு, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கு. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் வைக்க வைக்க இந்த தோல்ல இருக்கிற அரிப்பு மாதிரி வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு பல விதத்துல இந்த கெமிக்கல் பாதிப்பு உள்ளாகுது.
சரிங்க மேடம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டவுட்டு. ஸோ ஜென்ஸ் இதை கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா நானும் ஒரு ஃபேமிலி மேன் தான், இதெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ இது வந்து பிளாஸ்டிக் இருக்குது, பாதிப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்க, இதை நான் எப்படி நம்பட்டும்?
ம் கண்டிப்பா உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
காமிங்க பார்க்கலாம். காமிங்க. எனக்கு மட்டும் இல்லை, இதை பார்க்குற வியூவர்ஸும் அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
எஸ், ஏன் எல்லா பெண்களுக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முப்பது எம்எல் ரத்தம் தான் வெளியே போகும்.
அதுக்காக என்ன பண்ணுறீங்க இப்போ நீங்கள்?
ஸோ நான் இதுல வந்து முப்பது எம்எல் எடுத்திருக்கேன்.
ஓ, அதாவது இது வந்து பிளட்டுன்ற மாதிரி நம்மளுடைய இது கான்செப்ட்.
ஆமா, காட்டியிருக்கேன். நான் இதுல போடுறேன், பாத்துக்கோங்க.
ஆமாம்,
ஸோ முப்பது எம்எல் தண்ணி.
ஓகே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீரியட் டைமில் பிளட்டுன்ற மாதிரி நம்ம ஒரு கணக்கு. ஓகே ஓகே.
ஆமா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது உறிஞ்சிட்டு இருக்கு.
ம்
இதுலோட விளம்பரம் பாத்தீங்கன்னா ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் தான் வரும்.
ம்
ஆனா இதை நீங்க இப்படி அழுத்தி பாக்குறப்ப பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற ஈரப்பதம் உங்க கையில, இந்த கையில இருக்க தெரியுது தெரியுங்களா?
அந்த இருக்கு, தெரியுது தெரியுது தெரியுது.
ஸோ இந்த ஈரப்பதம் தான்.
நானும் சும்மா வச்சு பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் ஏதாவது மேஜிக் கூட பண்ணிட்டுக்கலாம் இல்லையா?
ஆ ஆமா, கண்டிப்பா.
ஆ ஓகே ஓகே. என்னடா ஜென்ஸு கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கிது நல்லது தானே.
ஸோ இப்போ
ஆமாம், ஈரப்பதம் இருக்குது.
ஈரப்பதம் இருக்கிறதுனால அது அதனால நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு பல விதத்துல இது வழிவகுக்குது. ஸோ இதுல பாக்குறப்ப பாத்தீங்கன்னா நான் இதை உங்களுக்கு பிரிச்சும் காட்டுறேன்.
ஓகே. ஓ
ஏன்னா நம்ம உபயோகப்படுத்துற பொருள் வந்து எதுல ஆனதுன்றது விழிப்போட இருக்கணுன்றதுக்காக தான் இதை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ முதல் லேயர் பாத்தீங்கன்னா நீங்க எல்லாரும் நினைச்சிருக்கலாம் இது காட்டன்ல செஞ்சது, இது எந்த வகையான ஒரு பொருள்னு பாத்துக்கோங்க.
ஓகே. ஓ ஓ ஓ
ஸோ இந்த அளவுக்கு இதுல பிளாஸ்டிக் இருக்குதுன்னா இதை சுவாசிக்கக்கூடிய ஒரு உறுப்புல வைக்கிறோம்.
ம் நம்ம மூக்கை எப்படி சுவாசிக்கிறோமோ அதே போல தான் அதுவும் ஒரு பகுதி.
அப்ப வந்து
ம்
ஆமா, அதே மாதிரி இப்ப இதை சுவாசிச்சோம்னா நம்மளுக்கு நோய்கள் வருமா வராதான்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
ம்
ஏன்னா இந்த பிளாஸ்டிக்கை இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம உபயோகிக்கிறோம், அஞ்சு நாளைக்கு உபயோகிக்கிறோம். ஸோ பெண்கள் வந்து இதனாலதான் கஷ்டப்படுறாங்க. இந்த பிளாஸ்டிக் பாத்தீங்கன்னா இப்படி பண்ணா நம்மளுக்கு எவ்வளவு ஸ்கின் எஃபெக்ட் ஆகுன்றதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஸோ இத்தனை பிளாஸ்டிக் வந்து ஒரு மாசத்துல அஞ்சு நாள் சுவாசிக்கிறோம், நீங்க இதை யோசிச்சு பாருங்க.
சரி, ஓ நெக்ஸ்ட்டுங்க, அடுத்த லேயர்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த லேயர்ல அடுத்த லேயர்ல இந்த கலரிங் பண்ணிருக்காங்க.
ம்
இந்த கலரிங்னாலையும் நம்மள இதுல ஒரு கெமிக்கல் இருக்கு. இந்த கெமிக்கலும் நம்மளுக்கு தெரியாம தான் அது வந்து கர்ப்பப்பையை பாதிக்குது.
ஓ ஓ
ஸோ இது ஒரு கலருக்கு ஒரு கெமிக்கல் போட்டிருக்காங்க லேயர்.
ரெண்டாவது லேயர். அடுத்தது எத்தனை லேயர் மொத்தம்?
அடுத்து பாத்தீங்கன்னா மொத்தம் இதுல நாலு லேயர் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா சிலிக்கான் ஜெல், இது வந்து லாக்காய் காட்டுமான்னு பாத்தீங்கன்னா நீங்களே கண்கூடா பார்க்கலாம், இவ்வளோ தண்ணி வந்து வெளியே வருது.
ஓ, இதில் தான் அந்த ஸ்டோரேஜ். ஓ ஓ பாடா.
ஸோ இது இந்த சிலிக்கான் ஜெல்லு இன்னும் ரொம்ப கர்ப்பப்பையை பாதிக்கும்.
ம் ஓ அடுத்து கடைசி.
ஸோ இது கடை கடைசி லேயர் பார்த்தீங்கன்னாலும்
ஏன் அது தட்டில் அப்படியே ஒட்டுது?
இது பசை இருக்கிறதுனால இது ஓகே.
ஓஹோ, ஓகே ஓகே ஓகே.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தெரியுதுங்களா?
ஓ ம் தெரியுது தெரியுதுங்க, தெரியுது
தெரியுதுங்களா? ஸோ இவ்வளோ பிளாஸ்டிக் நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம்.
ஐயா.
ஸோ இது வந்து நம்மளுக்கு எஃபெக்ட் பண்ணுமா? இந்த தரமில்லாத ஒரு நாப்கினை வந்து மாசம் மாசம் உபயோகிக்கிறதுனால பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் நம்ம பிளாஸ்டிக்கை கொடுக்குறோம். நம்மளுக்கு அறியாமலே ஆண்களும் சரி பெண்களும் வாங்கி கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு இது கண்டிப்பா தெரியணுன்றதுனாலதான் இந்த விழிப்புணர்வை நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, சரிங்க
ஏன்னா இந்த பிளாஸ்டிக்கை தவிர்த்தாதான் நம்மளோட ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும்.
சரிங்க மேடம். ஒரு பிளாஸ்டிக் நாப்கினை பற்றி இவ்வளோ அழகாக சொல்லியிருந்தீங்க இல்லையா? உங்ககிட்டயும் அதே மாதிரி தான் அந்த நாப்கின் நீங்கள் கொண்டு வந்த நாப்கினும் அதே மாதிரி தான் இருக்குன்றது என்னோட சந்தேகம்.
ஆமா, அது கண்டிப்பா.
பார்த்துடலாமா?
இப்ப வந்து ஆமா, இதை நீங்க டெஸ்ட் பண்ணலான்றதுக்காக தான் நான் இதை வச்சிருக்கேன்.
அதை பார்த்தா தானே தெரியும் எனக்கு.
நீங்க இப்ப அதே மாதிரி அதே முப்பது எம்எல் எடுக்கிறேன்.
சரி, இப்போ அதே முப்பது எம்எல் எடுங்க பார்க்கலாம். சரி, கம்மியாக எடுத்துகிட்டு போகிறீங்க.
இல்ல இல்ல, நீங்க தாராளமா பாருங்க. இதுக்கு ஜாஸ்தியாவும் எஸ் முப்பது இல்ல, இதுக்கு நீங்க நாற்பது இல்ல ஐம்பதே கூட எடுக்கிறேனே.
இல்லை இல்லை, ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது லைவ் ரெக்கார்டிங்கு. நாற்பது எடுக்கிறீங்களா? ஐம்பது எடுக்கிறீங்க. ரொம்ப அட்வான்டேஜாக போகிறீங்க மேடம்.
இல்ல புரியணும் இல்லையா, அதுக்காக.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஸோ இது வந்து நான் இதில் விடுறேன்.
ஃபிஃப்டி எம்எல் எடுத்தீங்களா?
ஆமாம். இப்போ இதுல முதல் லேயரே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல தயாரிக்கப்பட்டது.
எஸ். இல்லை, அதை கை வச்சு அழுத்தி நீங்கள் அந்த பிளட்டு இது இருக்கான்னு காமிக்கணும் இல்லையா எங்களுக்கு?
ஆனா இதுல வந்து ஆமா கண்டிப்பா இதுல மேல செஞ்சிருக்கிறது என்ன கோட்டிங்னு சொல்லிடுறேன். இது முதல் தரமான வகையில செய்யப்பட்ட காட்டன் துணி இது.
ஓ
ஸோ இதுல வந்து காட்டனா இருக்கிறதுனால நம்மளுக்கு எந்த வித எஃபெக்டும் கர்ப்பப்பைக்கு போகாது. இப்போ நீங்க இதை டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஓகே, டெஸ்ட் நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்க.
நானும் டெஸ்ட் பண்றேன், நீங்களும் பண்ணுங்க.
ஆ பாருங்கள், நல்லா அழுத்துங்க, நல்லா அழுத்துங்க, லைட்டாக வச்சுக்கிறாரு.
நல்லா ஆ ஓகே,
திருப்பி காமிங்க, கேமரா காமிங்க. ஓகே, இல்லை நீங்கள் சொன்னால் நான் நம்ப மாட்டேன்.
நீங்களும் டெஸ்ட் பண்ணாதான் தெரியும்.
மைதிலி நீ படா, எங்கள் மைதிலி கைங்க இது இருக்கா?
ஓ
இல்லை, நான் ஒரு முறை வச்சு பார்க்குறேன்.
இல்லை
என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது? ஆ இல்லைங்க.
இல்லை.
ஓகே, சூப்பர் சூப்பருங்க.
ஸோ இதையும் அதே மாதிரி
ஒரு ஒரு ரிசல்ட் ஓகே ஆயிடுச்சு. இது வந்து பிளாஸ்டிக்.
ஸோ இதனால லீக் ஆகாம நம்மளுக்கு வெட்டாதான் இருக்கும். அதனால எந்த இன்ஃபெக்ஷன் நம்மளுக்கு ஆகாது.
ஓ ஓ okay okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா இதோட முதல் லேயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளோட சுவாசிக்கக்கூடிய உறுப்பு தான் பிறப்புறுப்பு. இதுல பாத்தீங்கன்னா ஹோல்ஸ் தெரியுது இல்லைங்களா?
ஓ எஸ் எஸ், ஜன்னல் மாதிரி வச்சுருக்கீங்க, கொசு வலை மாதிரி இருக்குது.
ஸோ ஆமா, இதனால சுவாசம் நடைபெறும், பிறப்புறுப்புக்கு சுவாசம் போகும். இது இப்ப பாத்தீங்கன்னா இது பஞ்சா இல்லையான்றது நீங்க டெஸ்ட் பண்ணுங்க, நீங்க டெஸ்ட் பண்ணுங்க.
ஓ
இது பஞ்சா இல்ல பேப்பரான்றது இது அது.
பஞ்சு தான், பஞ்சு தான், காட்டன் தான், காட்டன் தான்.
ஸோ இப்போ எந்த எஃபெக்டும் உள்ள போகுமா இல்லைன்னு உங்களுக்கு உறுதியாயிடுச்சுங்களா?
எஸ், இல்லை, ஓகே, ஒரு லேயர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது இதுல இதுல வந்து இந்த பேடில் வந்து அஞ்சு டெக்னாலஜி வச்சிருக்க ஒரு பேப்பர் வச்சிருக்காங்க.
இது என்ன மேடம் இது சின்ன? இதில் அஞ்சு டெக்னாலஜி இருக்கா?
ஆமா ஆமா, இதுல வந்து anion infrared magnetic nano silver and கைட்டின்ற ஒரு அஞ்சு பொருள் வச்சிருக்காங்க.
என்னங்க சொல்கிறீங்க? ம்
இந்த ஆமா, இது வந்து டாக்டரால செய்யப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான்.
நம்பவே முடியலையாங்க. ம்
இது ஆனியன் என்ன பண்ணும்னா பாக்டீரியாவை அழிக்கும், ஹார்மோன்ஸை சமநிலைப்படுத்தும், உற்சாகத்தை கொடுக்கும், நாளமில்லா சுரப்பிகளை இயக்கும்.
ஓ ம் ம்
அதே மாதிரி மக்கி போக இது பெரும் உதவியா இருக்கு. இது ஏதோ டெக்னாலஜி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இது என்னன்னு டெஸ்ட் பண்ணாம விட்டுறாதீங்க.
சா
இதுவும் பாத்தீங்கன்னா பேப்பர் தான், தெரியுதுங்களா?
ஓ இதுவும் ஒரு காட்டன் மாதிரி தான்.
ஒரு காட்டன் துணி தான்.
ஓ, அதாவது எளிதில் இது வந்து மண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம் நல்லது.
இதை யூஸ் பண்ணி போட்டா
அதே மாதிரி நம்மளுக்கு வெளிவர ரத்தத்தில் இருக்கிற பாக்டீரியாவை அழிக்கப்பட்டதுனால இன்னர்ல எந்த எஃபெக்டும் போகாம இருக்கிறதுக்காக இது உபயோகிக்கிறாங்க.
ரொம்ப முக்கியம். ரொம்ப சூப்பர், சூப்பர் மேடம்,
இதை வந்து நம்ம நிறைய நேரம் இதை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு உபயோகமா இருக்கும்.
சூப்பருங்க. சாதாரண ஒரு பேப்பர் மாதிரி தெரியுது, அதில் அஞ்சு டெக்னாலஜி இருக்குது. மொபைலில் தான் டெக்னாலஜின்னா இப்போ நாப்கின்லேயும் இருக்குது. ஆனால் ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இது.
ஆமா, ஆனா இந்த ஆனியன் Infrared மேக்னெட்டிக் நேனோன்றது எல்லாருமே கூகுள் பண்ணி பாருங்க. இது எவ்வளவு எஃபெக்ட் வந்து நம்மளோட உடம்புக்கு கொடுக்குதுன்றது எல்லாரும் கூகுள் பண்ணி பாருங்க.
ம்
நம்ம ஒரு அரை மணி நேரம் சீரியலுக்காக ஒதுக்குறோம், ஒரு அரை மணி நேரம் யூடியூப், டிக்டாக் எல்லாம் பாக்குறோம்.
சூப்பர்.
இது நம்ம <laughs> எல்லாம் பாக்குறப்ப இதுல என்ன பொருள் இருக்குன்றதை நீங்க தேடி பாருங்க.
கட்சியில் எங்ககிட்டயே வந்துட்டீங்களா?
இதுல பாருங்க, இதுல இன்னும் எட்டு லேயர் இருக்கு.
சூப்பர் மேடம்.
எல்லாமே பாத்தீங்கன்னா காட்டன் துணியால செய்யப்பட்டதுதான்,
அதாவது இயற்கைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல் விளைவிக்கிறது இல்லை.
விளைவிக்காது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப இது வந்து ஜெல்லு தான்.
இப்போ நீங்கள் எடுத்துன்னு இருக்குது மேடம்.
இது பாத்தீங்கன்னா எவ்வளோ அழுத்தினாலும் தண்ணியா வர்றது, இது ஜெல்லா தான் வரும். அதே மாதிரி இந்த ஜெல்லு வந்து நம்மளுக்கு எந்த ஒரு எஃபெக்டும் உள்ள கொடுக்காது.
சூப்பருங்க இது. ஓ
இது பார்த்தீங்கன்னா கடைசி லேயர் வந்து காட்டன் தான்.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா
ஸோ காட்டன்.
காட்டன்.
ஸோ எல்லாமே எளிதில் இதுவாகிடுது அப்படி இருக்குது, மக்கி மக்கி போயிடுது.
ஆமா ஆமா. கடைசியா நீங்க இதையும் பார்க்கணும்.
ஓகே, ஃபைனல் ஃபைனல் காட்டுறேன்.
இது பிச்ச உடனே எவ்வளவு அழகா பிஞ்சிருது பாருங்க.
ஆ
இது வந்து மக்கி போற தன்மை கொண்ட ஒரு பேப்பர்ல செய்யப்பட்டதுனால எளிதா நம்மளால பிக்க முடியுது.
ஆமாம், ஓகே, சூப்பருங்க சூப்பருங்க.
ஸோ இது மொத்தமே இதை எடுத்து யூஸ் பண்ணிட்டு மண்ணுல போட்டோம்னா மண்ணுக்கு ஒரு கெடுதலும் வராது.
ரொம்ப மண்ணு மண்ணுக்கு எனக்கு கெடுதல் வருமா?
அதே மாதிரி நிறைய பேர் இதை வந்து சரியான முறையில டிஸ்போஸ் பண்ணாதனால கோழி, ஆடு, மாடு இதெல்லாம் சாப்பிடுறது. அதை மாதிரி பண்ணாம இதை எடுத்து ஒரு பேப்பர்ல மடிச்சு ப்ராப்பரா வந்து டிஸ்போஸ் பண்ணுங்க. மண்ணுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு கிடையாது. பெண்மையும் காப்போம் மண்ணையும் காப்போம்ன்ற ஒரு ஒரு நோக்கத்துல இந்த femi nine உருவாகி இருக்காங்க.
சூப்பர்.
இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ
ஒரு முறை உபயோகிச்சு பாருங்க. உங்களுக்கு ஃபெமி எவ்வளவு ஒரு நல்லதை செய்யும்ன்றது உங்களுக்கு தெரிய வரும்.
உண்மையிலேங்க நான் இது வரைக்கும் நாப்கின் வந்து கடையில் வாங்கின்னு கூட என் வீட்டில் கொடுத்தது இல்லை. ஏன்னா அவங்களே வாங்கிக்குவாங்க. ஏன்னா அது வந்து ஜென்ஸ் லேடிஸ் விஷயன்றதுனால. இப்போ நான் வந்து முதல் முறையாக ஒரு நாப்கின்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்றதை இந்த வீடியோ மூலமாக நானும் ஃபஸ்ட் டைமாக இதை தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் அப்படியே கடந்து போயிடாதீங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்கள் வீட்டு பெண்களுக்கு இந்த வீடியோவை லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பெண்களாக இருந்தால் இன்னும் ஒரு பல பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு விழிப்புடன் இருக்கிட்ட முயற்சி பண்ணுங்கள். ஸோ மேடம் சொன்ன மாதிரி பெண்மையும் காப்போம் மண்ணையும் காப்போம். இந்த ப்ராடக்ட்டு உங்களுக்கு வேண்டும்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறேன். வீடியோவிலையும் நான் வந்து அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஒரு முறை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு புது வரவையும் நம்ம ஒரு முறை செக் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் அதில் நல்லது இருக்கா கெட்டது இருக்கான்னு தெரியும். எதுவுமே தெரியாமல் விலை கூடுதலாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி நீங்கள் கடந்து போயிடாதீங்க. ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் எப்பவும் போல் மார்க்கெட்டில் இருக்கிறதே வாங்குங்க. நாங்கள் அதை ஒன்றும் சொல்லலை. ஒரு முறை செக் பண்ணி பார்த்து இந்த நல்ல ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்குங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்து உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றி தெரிவிச்சிருக்கிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை அட்லீஸ்ட் ஒரு நாலு பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
என்னங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்த மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா இதோட யூஸ்ஃபுல்லை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ப்ராடக்ட்டை நானும் வாங்கிட்டேன். இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கணும்னா அவங்க கான்டாக்ட் நம்பரையும் அட்ரஸையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.
ஒரு நிமிஷம் இருங்க, இன்னும் வீடியோ முடியல, கொடுங்க. ஸோ இப்போ மார்க்கெட்டில் இருக்கிறது இந்த ஃபெமி நாப்கின் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருவேளை நீங்கள் வெளியே எங்கன்னா பார்த்துருப்பீங்க, யூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த பேக்கெட் புத்தம் புது பொலிவுடன் வந்திருக்கு. அதையும் நம்ம பார்த்துடலாமா? இதை பிடிங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு மார்க்கெட்லையும் இந்த ஒரு கலரில் தான் வரும். புத்தம் புது பொலிவுடன் ஹைஜீனிக்கான பேக்கில் வந்து ஸோ இப்போ மார்க்கெட்டில் சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த நாப்கின் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஒரு முறை செக் பண்ணிங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். டாட்டா, பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.